முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்றதுல இருந்து பல திட்டங்களை தமிழ்நாட்டுக்கு அறிவிச்சு வெற்றிகரமா செயல்படுத்திட்டும் வராரு. அதுல அனைவராலும் பேசப்படாத ஆனா வெற்றிகரமா செயல்பட்டு வரும் ஒரு திட்டத்தை பத்தி நான் இப்ப சொல்ல போறேன். அது என்னன்னா, அரசு பள்ளியில படிச்சு வெளியே வரும் ஒரு மாணவன் பொறியியல் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டானா அவனுக்கு ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டுல பொறியியல் படிக்க அரசு உதவி செய்யுது. ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடுனா இடஒதுக்கீடு மட்டும் இல்லை, அவங்களுக்கான கல்வி கட்டணத்தையும் அரசே ஏற்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கல்வி கட்டணம் மட்டும் இல்லை, விடுதி கட்டணத்தையும் சேர்த்து அரசே ஏற்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லை, மாதம் ஆயிரம் ரூபாய் கல்வி உதவித்தொகையாகவும் அந்த மாணவர்களுக்கு அரசு கொடுக்குது. இவ்வளோ ஒரு பெரிய மகத்தான திட்டத்தை மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சிருக்காரு. என்னன்னா, ஒரு மாணவன் ஒரு ரூபாய் கூட செலவில்லாம பொறியியல் முடிச்சுட்டு இன்ஜினியரா வெளியே வர முடியும்னா அது தமிழ்நாட்டுல மட்டும்தாங்க சாத்தியம் அப்படின்னு நாம அடிச்சு சொல்லிக்கலாம். இவ்வளோ பெரிய திட்டத்தை செயல்படுத்திட்டு அமைதியா இருக்கிறாரு ஒரு முதலமைச்சர். அதை பத்தி பெருசா தம்பட்டம் அடிச்சுக்காம அமைதியா இருக்கிறாரு ஒரு முதலமைச்சர்னா ஆச்சரியமா தாங்க இருக்கு. ஹேட்ஸ் ஆஃப் முதலமைச்சர் அவர்களே, பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.